வணக்கம். நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் வரும் வாரம், அதாவது ஜூன் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துவங்க போகும் வாரம். ஆனால் அது இரு ஜூன் இருபத்தி ஏழுலேயே முடிஞ்சிடும். ஏன்னு கேட்டால் மந்த்லி எக்ஸ்பைரி வருது. இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடம். இப்போ எப்படின்னா, முதல்ல செட்டப் என்ன செட்டப்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி செட்டப் வந்து டவுன் ட்ரெண்டும் இருக்கும், அப் ட்ரெண்டும் இருக்கும். இதுதான். சரி, வரப்போகும் வாரம் இந்த ட்ரெண்டு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப கிரிட்டிக்கல். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிக்கர் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்சைட் ட்ரிக்கர் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் நிற்கிது. அதனால் இது எதிர்பாராத விதமாக ஏற்றம் இருக்கலாம். இது ஒரு பாசிட்டிவ் ஃபேக்டர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுன்னு ஒரு லெவல் இதில் மறைஞ்சிருக்கு. இதை கடந்தால் ஏற்றம் உறுதி. எப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபது, இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரண்டு டார்கெட்டு நிச்சயம். ஆனால் இதை கடக்கும்போது இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறை உடைக்கக்கூடாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாங்கி விற்கிறவங்க இதை புரிஞ்சுக்கணும். சரி, இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுக்கு கீழே உடைச்சா, இல்லை இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நானூற்றி தொண்ணூறுக்கு கீழே வர்த்தகமானால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, டூ வே ட்ரெண்டு இருக்கும். டவுன் ட்ரெண்டும் இருக்கும், அப் ட்ரெண்டும் இருக்கும். சரி, இப்போ இந்த இதுக்கு கீழே இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கீழே வர்த்தகம் ஆகும்போது இது என்னென்னா இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்று, இது வந்து போன மாதம் ஹையு. அப்புறம் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபது. இது வந்து என்னுடைய ஃபார்முலா படி இதுதான் வார அளவிலான சப்போர்ட்டு. இதற்கும் இடையில் இந்த டூ வே ட்ரெண்டு இருக்கும். சரி, டவுன் ட்ரெண்டு எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபதை உடைத்தால் டவுன் ட்ரெண்ட் ஆரம்பிக்கும். எது வரையும் போகும்னா இருபத்தி மூணாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை போக வாய்ப்புண்டு. இதுதான் நிலைகள். சரி, இப்போ வந்து நிலைகளை பார்த்துட்டோம். வார அளவிலான நிப்டி ஃபியூச்சர்ஸ் பற்றி எப்போ வீடியோ போட ஆரம்பித்தோம்னா, இது ரெண்டாவது வாரம். இந்த வீடியோ வந்து ரெண்டாவது வாரம். மொதல் போன வாரம் போட்டிருந்தோம். அது நாங்கள் எதிர்பார்த்தது போலவே டூ வே ட்ரெண்டு அமைஞ்சிருந்துச்சு. அதை எங்கள் கணிப்பு ஓரளவுக்கு ஓரளவுக்கு என்ன கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் கணிப்பு கரெக்டாகவே இருந்திருக்கு. இதில் ஏதேனும் இப்போ வரப்போகிற வா வாரத்தையும் கணித்து சொல்லியிருக்கோம். இப்போ எங்களது யூடியூப் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெ பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.